ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ குரு காஞ்சி மகா பெரியவா அனுகிரக பரிபூர்ண கிருபாகடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு முரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போனா வருகின்ற புரட்டாசி மாத பலன், பெருமாளுடைய மாதத்தை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த மாசம் எல்லாமே புரட்டாசி மாசம் கால புருஷனுக்கு சூரிய பகவான் ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்யும் காலமே இந்த புரட்டாசி மாதங்கிறாங்க. இந்த மாசத்துல பார்த்தா புதன் தான் புதன் பகவான் உச்சமாகிறார் புரட்டாசி மாசத்துல. இது ரொம்ப விசேஷமான ஒரு மாதம். பெருமாளுக்கு ரொம்ப வழிபாடுகள். சனிக்கிழமை தோறும் பாத்தீங்கன்னா பெருமாள் கோவில்ல ஹோம பூஜைகள், அபிஷேகங்கள், நல்ல ஆராதனை பூஜைகள் எல்லாமே சிறப்பாக இருக்கும். அனைவருமே பெருமாளுடைய அனுகிரகம் கண்டிப்பா எல்லாத்துக்கும் கிடைக்கணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். இந்த புரட்டாசி மாசம் பன்னிரெண்டு ராசிக்கும் எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தி தான் டீட்டெயிலா பார்க்க போறோம். பொதுவா பாருங்க, இந்த குரு சுக்கிரன் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்மளுடைய குரு சுக்கிரன் டிவியை பாக்குறீங்கன்னா உங்களுடைய துன்பங்கள் மறையணும், அதான் எங்களுடைய எண்ணங்களே. சரிங்களா? யாருமே கர்ம வினை இல்லாம கலியுகத்துல பிறக்க முடியாது. எல்லாத்துக்கும் ஒரு கர்ம வினை கொடுத்திருப்பாரு. இந்த மாசம் ஸ்பெஷலே பாத்தீங்கன்னா அந்த பொதுவாக அந்த பெருமாளுக்கு உகந்த மாசம் தான். எல்லாருமே பெருமாள் அனுகிரகம் கண்டிப்பா கிடைக்கட்டும். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களே, பொதுவாக தனுசு ராசி கால புருஷனுடைய ஒன்பதாவது ராசி தாங்க இந்த தனுசு ராசி. இதுலயுமே பாருங்க, தனுசு ராசி குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய ராசி யாருன்னா தனுசு ராசிக்காரங்க தான். ஏன்னா இவங்க ஃபேமிலி மேல ரொம்ப அன்பு செலுத்தக்கூடிய நபர்கள் தனுசு ராசியை பொறுத்தவரை. ஏன்னா அந்த ராசிக்கு அதிபதி குருவா வர்றதுனால சொல்றேன். இதுலயுமே பொறுமையான குணம், அமைதியான குணம், விட்டு கொடுத்து போற குணம், ஒரு தன்மையான குணம் எல்லாமே தனுசு ராசிகிட்ட கண்டிப்பா இருக்கும். ஒரு தன்மானம் இருக்கும், வேற ஒண்ணும் கிடையாது. தனுசு ராசியை பொறுத்தா ஒரு தன்மானத்தோட இருப்பாங்க. இதுலுமே தன்மானத்தோட வாழக்கூடிய நபர்களுமே தனுசு ராசிக்காரா தான். தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, எதுலையுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எது வந்தாலும் சரி நம்ம பாத்துக்கலாமா, ஜெயிக்கணும் அப்படிங்கிற மைண்ட் சிந்தனை தனுசு ராசிக்கிட்ட கண்டிப்பா இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும்னு சொல்லி பயங்கரமா சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய கேரக்டர் தனுசு ராசிக்காரங்க.
இவங்களுக்கு எதுவுமே நீங்க சொல்லிக் கொடுக்க தேவையில்லை, எல்லாமே இயற்கையான ஞான அறிவு தனுசு ராசிகிட்ட இருக்கும். எப்போதுமே சரி, இந்த குணம் இவங்கள்ட்ட உண்டு. அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய புரட்டாசி மாத பலன் எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தி ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே ஒரு பொதுவான பலன் தான். இதை ஃபுல்லா நீங்க பலன் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்குங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அதை மீறி எந்த கிரகமும் வேலை செய்யாது. ஏன்னா உங்க விதி ஜாதகம் ஜாதகத்தை பார்த்துட்டு பலன் எடுங்க, கரெக்டான ஒரு துல்லியமான பலன் பார்க்கலாம். ஏன்னா சில பேர் என்ன சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலன் எங்களுக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் உங்க சுய ஜாதகம் தான், நம்ம என்ன கர்மவில பிறந்திருக்கோம் அதை பார்த்துட்டு பலனுங்க, கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க, நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு எங்க இங்க சஞ்சாரம் செய்யறாங்க பார்ப்போம். பொதுவா பாருங்க, உங்க ராசியிலேருந்து மூணாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அதாவது கும்பராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாலாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அதாவது மீன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. ரிஷபத்துல ஏழாம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அதாவது மிதுன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாம் பாவத்துல சூரியன், புதன், கேது ஒரு மூணு கிரகங்கள் சஞ்சாரம் செய்யறாங்க பத்தாம் பாவத்துல. அதுவும் கன்னிகா ராசியில பதினோராம் இடத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் அந்த புதன் பகவான் பதினோராம் பாவத்துக்கு போறார், சுக்கிர பகவான் வந்து பன்னிரெண்டாம் பாவத்துக்கு போவார். இருபத்தி ஆறாம் தேதிக்கு அப்புறம் போறார், புரட்டாசி இருபத்தி ஆறு அப்புறம் எல்லா கிரகமும் பாருங்க உங்களுக்கு நல்ல ஒரு பலமா இருக்கு இந்த புரட்டாசி மாசத்துல. என்னங்க பலமா இருக்கு, நாங்க நிறைய பிரச்சனையில இருக்கோம் அப்படிம்பாங்க தனுசு ராசிக்காரங்க. நாங்க பிரச்சனையில இருக்கோம் அப்படிம்பாங்க. ஏன்னா அவங்க ஆறாம் பாவத்துல அந்த குரு இருக்கா இருக்குன்னு சொல்லி இந்த ஆறு குரு ஆறு குரு ஆறு குருன்னு நிறைய பேர் நிறைய ஒரு குழப்பத்திலே இருந்துட்டாங்க. என்ன பண்ணுவார் குரு ஜாதகம் என்னன்னா என்ன பண்ணுவாருன்னா, பொதுவா குரு எல்லாத்தையும் கெடுக்க மாட்டார். என்னை பொறுத்தவரைக்கும் குரு பகவான் கெடுக்க மாட்டாரு. சில பேருக்கு திசாபுத்தி சரியில்லாதவங்க நபர்களுக்குனா ஆறாம் இடத்துல குரு இருக்கும்போது கடனை கொடுப்பாரு, ஏதோ ஒரு கடனை கொடுப்பாரு. இங்க இடம் கடன் வாங்கி இடத்த வாங்கியிருப்பீங்க, அப்படி எடுத்துக்கலாம். இல்ல கடன் வாங்கி நகையை வாங்கியிருப்பீங்க, இது மாதிரி பண்ணலாம். இல்ல நகையை கொண்டு ஏதாச்சும் அடகு வச்சுட்டு ஏதாச்சும் ஒரு விஷயத்துக்கு செலவு பண்ணியிருப்பீங்க, இப்படி எடுத்துக்கலாம். இல்ல உடம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவோ, ஏதாச்சும் ஒரு உடல் மருத்துவ செலவோ, ஏதாச்சும் ஒரு செலவை நீங்க பண்ணிருப்பீங்க குடும்ப ரீதியாக. இதெல்லாம் அதுல வரும். ஆறாம் பாதம் தான் நோய், எதிரி, பகை, கடன், ஏதாச்சும் ஒரு விஷயம் வரணும்ல. அப்ப எதிரி பிரச்சனை, பகை பிரச்சனை, இது மாதிரி நிறைய தடையில கொடுத்துருப்பாரு. குடும்பத்துல ஒரு ஒரு மனக்குழப்பங்கள், ஒரு தடுமாற்றங்கள், ஒரு கரெக்டா ஒரு முடிவெடுத்து ஒரு விஷயத்துல இறங்க முடியல உங்களால, ஒரு குழப்பத்துல இருக்கிறீங்க. நம்ம லைஃப் இப்படிதான் இருக்குமான்னு சொல்லி ஒரு தடுமாற்றம் இருக்குது, மன ரீதியா பாதிப்பு.
ஒரு தைரிய சிந்தனை உங்கள்ட்ட இல்லை. இதுலையுமே நம்ம நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற மைண்ட் சிந்தனை இல்லாம ஒரு குழப்பத்துல இருந்திருப்பாங்க ஒரு சில பேர். வேலையா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், இல்லை எல்லா விஷயத்திலையும் பாருங்களேன், என்னைய பொறுத்தவரை தனுசு ராசி கொஞ்சம் ஒரு பலவீனத்தை சந்திச்சிருப்பாங்க. நண்பர்கள் பழக்க வழக்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கட்டுமே, ஜாமீன் போட்டு மாட்டிக்கிறது, அடுத்து வேலை உத்தியோகத்துல சரியில்லாத தன்மை, கடுமையான ஒரு தடுமாற்றங்கள், இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்திருப்பாங்க தனுசு ராசிக்காரங்க. நண்பர்கள் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்புகள், இது சார்ந்த விஷயத்துல ஒரு பிரச்சனைகள், தடைகள், இது மாதிரி நிறைய விஷயத்த செஞ்சது யாருன்னா தனுசு ராசிக்காரங்க தான். படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம், அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணிட்டே இருப்பாங்க, அந்த இதுவும் தடைப்படுறது, இது மாதிரி நிறைய அமைப்பை பார்த்தாங்க. மாணவ மாணவிலாம் படிப்பு கல்வி சம்பந்தம் ஒரு ஒரு மந்தமான தன்மை எல்லாம் இருந்திருக்கும். இனிமேல் என்னை பொறுத்தவரை அந்த தாக்கங்கள் இருக்காது. தடைகளை உடைக்கக்கூடிய நேரம் தான் இனிமேல் வருது. என்னை பொறுத்தவரை தடைகளை உடைக்கக்கூடிய நேரம். ஏன் குருவை வச்சு பலன் சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். குரு எதுல போறாரு? மிருகசீரிடம் செவ்வாயுடைய நட்சத்திரத்துல போறாருங்க. அது மிகப்பெரிய யோகங்க உங்களுக்கு. ஏன் யோகம்? என்ன காரணம்? எதனால சொல்றோம் யோகம்னு? அவர் தான் உங்களுக்கு பஞ்சமாதிபதி, அஞ்சாம் வீட்டு அதிபதி. உங்க மனசுக்குள்ள ஆசையை எடுத்து வெளியில காட்டக்கூடிய கிரகம் எதுனா செவ்வாய் தான். அவர் எங்க போய் உட்காந்துருக்காரு இப்ப? செவ்வாய் பகவான் ஏழாம் வீட்டுல உட்காந்துருக்காரு. ஏழாம் வீட்டுல உங்க ராசியை பாக்குறார். அப்ப அங்க நல்லா இருக்குமா இல்ல நல்லா இருக்காதா? உங்க ராசிய கொடுத்த நட்சத்திர அதிபதியை செவ்வாயை பாக்குறாரே, அப்ப நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. யாருக்கு? தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல வாழ்க்கையில மாற்றம் வரப்போகுது. எந்த காரியம் எடுத்தாலும் சரி, நம்ம எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய தைரிய குணம் வரப்போகுது. அதான் மெயின். கோழை போல் நிக்காதீங்க, எதிர்த்து நின்று ஜெயிக்கணுங்கிற மைண்ட் சிந்தனை வாங்க. யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. இப்ப டைமிங் நல்லா இருக்கு, வெளியில வாங்க. தைரிய குணம் உங்களுக்குள்ள மைண்டுக்குள்ள வரும், புத்திசாலி குணமும் வரும், பயங்கரமா புத்திசாலி குணமும் வரும். உங்க கற்பனை எல்லாமே நிஜமாகுங்க தனுசு ராசிக்காரங்களாம். ஏன் கற்பனைக்கு நான் கொண்டு போறேன்? அஞ்சாம் பாவம் தான் கற்பனை, கலை, இசை, கற்பனை எல்லாமே, மனசு எல்லாமே. அவருடைய சாரத்துல குரு போறாரு. அப்ப என்ன ஆகும்? நிஜமாகும் ஆகாதா? கண்டிப்பா ஆகும். நிரந்தரமா வேலை கிடைக்க போகுது. வேலை கிடைக்காதவங்களாம் வேலை கிடைக்க போகுது. இப்ப நிரந்தரமான வேலை, நல்ல வேலை, சூப்பரான வேலை, எதிர்பார்த்த வேலையில உயர் பதவி, ப்ரமோஷன், இது எல்லாமே வரப்போகுதுங்க. இப்ப நான் வெளிநாட்டை வேலை பார்க்குறேன், வெளியூர்ல வேலை பார்க்குறேன், எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கணும், நான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன், எல்லாமே ஓகே ஆயிடுச்சுன்னு ஒரே ஒரு சைன் பண்ணா வெளிநாட்டு வேலை வேலை மாத்திருவேன். கண்டிப்பா மாறுவாங்க. வெளிநாடு வெளியூர்லாம் வேலை உத்தியோகத்துல இடமாற்றம், வேலை மாற்றம், வேற கண்ட்ரியை மாறுறது எல்லாமே அமைப்பு வருது தனுசு ராசிக்காரங்களுக்கு. சூப்பரா இருக்கு டைமிங்.
வேலை உதவி நல்லா இருக்கு. நீங்க எங்க வேணா போய் லோன் கேளுங்களேன். இப்ப நான் வீட்டுக்காண்டி கேட்குறேன், இல்லை பிசினஸ் பண்ண லோன் கேட்குறேன், எனக்கு இந்த லோன் கிடைக்குமா கிடைக்காதா? கண்டிப்பா கிடைக்கும். லோன் உடனே சேங்ஷன் ஆகும், கடன் உதவி உடனே கிடைக்கும், உடம்பு சார்ந்த பிரச்சனை இருக்காது. நிறைய பேர் மருத்துவ செலவு கடுமையா பண்ணிட்டீங்க, இனிமே அந்த மருத்துவ செலவு தலைகள் இருக்காது. நிறைய பேருக்கு வேலை உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரொமோஷன் எல்லாமே அனுகூலமா வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப டைமிங் சூப்பரா இருக்கு. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதையா வருது. தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் நல்லா அனுகூலமா இருக்கு. தொழில் நல்லா அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இங்கேயும் வேலை பார்க்குறவங்க வேலை உத்தியோகம் அனுகூலம் அமையும். ஏன் அனுகூலம் அமையும்? சூரியன் பலமா இருக்காருங்க. அப்ப தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் சூப்பரா இருக்குது. திருமண வாழ்க்கை, காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே ஓகே அனுகூலமா வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப திருமணத்தை பேசுவாங்க, ஐபிஎஸ் திருமணத்தை முடிப்பாங்க பாருங்க. நான் சொன்ன காதல் திருமணம் பிரச்சனை எல்லாமே சரியாயிரும். எப்படிப்பட்ட வழக்கு பிரச்சனை, அந்த வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்து அனுகூலமா வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. இடம் வாங்குறவங்க, வீடு கட்டுறவங்க, வண்டி வாங்குறவங்க, வாகனம் வாங்கக்கூடிய யோகம்னா நிறைய பேருக்கு வருது. நல்ல ஒரு டைமை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. உத்தியோகத்துல உயர் பதவி, நிறைய நல்ல ஒரு மாற்றங்கள் வருது. தந்தையோட சொத்துக்கள், தாயோட சொத்துக்கள், இதெல்லாமே கிடைக்கக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வாழ்க்கையில நிறைய ஒரு மாற்றங்களை அமைச்சு கொடுக்குறாரு. அரசியல்வாதிகள்லாம் பாருங்க, நிறைய ஒரு அனுகூலம் கண்டிப்பா கிடைக்கும். அரசாங்க வேலை எக்ஸாம் எழுதுறாங்கன்னா இப்ப எழுதுங்க. நிறைய பேருக்கு லக்னத்தோட சூரியன் தொடர்பு இருந்துட்டால் அரசாங்க வேலை எழுதலாம். ஏன் அரசாங்க வேலை எழுதலாம்னு சொன்னா, புதாதித்ய யோகம் பயங்கரமான யோகம் இருக்கு தனுசு ராசி. பத்தாம் பாவத்துல திக்பலமாகிறார். இப்ப அரசாங்க வேலை அனுகூலமா அனுகூல வாய்ப்பு இருக்கு. அரசியல்வாதிங்க அனுகூலமா இருக்கு. பெண்களுக்கு எல்லா விஷயத்திலும் வெற்றி கிடைக்கும். பெண்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். பொருளாதாரம் வச்சு அழகா அனுகூலமா அமைச்சு கொடுப்பார். பெருங்கொண்ட பணம், இன்கம், இது எல்லாமே கிடைக்கும் பாருங்க. மெயினா லாட்ரி யோகம் நிறைய பேர் ஜாதகத்தை பார்த்து கேட்கறதுல லாட்ரி யோகத்தை கொடுங்க. ஏன்னா லாட்ரி யோகம் இப்ப வேலை செய்யும் வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கு மட்டும். ஏன் வேலை செய்யணும்னா சுக்கிரன் வந்து ஆட்சியா இருக்கிறார். பதினோராம் இடத்துல அஞ்சாம் இடத்தை பாக்குறாரு. அதனால பெருங்கொண்ட பணம், இன்கம் சார்ந்த விஷயம் அனுகூலமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப லாட்ரி யோகம் கண்டிப்பா வந்தே தீரும், மாற்று கருத்தே கிடையாது. வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்கும். அதே மாதிரி கமிஷன் ஏஜென்சி பிசினஸ், மெயினாக டீச்சிங் லைனு, நகை கடை வச்சிருக்கவங்க, ஷேர் மார்க்கெட்டிங், இது எல்லாமே சூப்பரா அனுகூலமா வச்சு கொடுக்குறப்ப எல்லாமே உங்களுக்கு பாருங்க வெற்றியா வருது. இப்ப நட்சத்திர பலன், இதுல அவருடைய முதல் நட்சத்திரம் மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே தனிச்சு நின்று ஜெயிக்கக்கூடிய குணம் இருக்கும். நல்ல ஒரு அறிவாற்றல் இருக்கும். நல்லா அறிவா சிந்திப்பாங்க, பயங்கரமா சிந்திப்பாங்க. எல்லாம் இவங்களை எதுவுமே சொல்லிக் கொடுக்க தேவையில்லை, எல்லாமே இயற்கையான ஞான அறிவு பயங்கரமா இருக்கும் மைண்டு. மருத்துவர், டெய்லரு, தனியா நின்று போறக்கூடிய வேலை, எல்லா வேலை உத்தியோகம், இது எல்லாமே சூப்பரா பார்ப்பாங்க. இவங்களை இனிமே எல்லாம் எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் பாருங்க, ஒரு தலைமை பொறுப்புக்கு நீங்க போக போறீங்க. தொழில் நல்லா இருக்குது, உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்க போகுது, வேலை உத்தியோகத்துல இடமாற்றம் வரப்போகுது, படிப்புகளி நல்லா இருக்கு, எல்லாமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை அமைச்சு கொடுக்குற. நீங்க போகக்கூடிய எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது. அதாவது மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க.
அடுத்து புராணத்துல பிறந்தவங்க ரொம்ப குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா இவங்க தான். எப்போதுமே வேலை வேலை உத்தியோகம் பிசினஸ் லாபம் வருமானம் இதை பத்தியே சிந்திப்பாங்க. இனிமே உங்க நட்சத்திர ஆட்சி பலத்துல உட்காந்துருக்காரு. ஒரு பெருங்கொண்ட பணம் இன்கம் லாபம் உங்களுக்கு கிடைக்கும். பூராடத்துல பிறந்தவங்களுக்கு தொழில வேலையில மாற்றம் வரும், கண்டிப்பா வரும். வேலையில மாற்றம் கண்டிப்பா வரும். படிப்பு கல்வி நல்லா இருக்கும். அரசாங்க தொடர்பு அரசு மூல அனுகூலம் கண்டிப்பா உண்டு. கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை பார்க்க போறீங்க. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றியா வரும். நீங்க போகக்கூடிய பாதையிலுமே ஒரு வெற்றி பாதையா வருது. இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, பூமி வாங்குறது, எல்லா யோகத்தையும் அமைச்சு கொடுக்குறாரு. சூப்பரான ஒரு வெற்றி பாதையா வருது. இங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றியா வருது. அடுத்து பாத்தீங்கன்னா பூராடத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு உத்திராடத்துல பிறந்தவங்க இதுலயுமே தைரியமான குணம், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, பயங்கரமா சிந்திப்பாங்க. இவங்க தைரியத்தை அனுகூலம் கண்டிப்பா வருது. எந்த காரியம் எடுத்தாலும் சரி பயங்கரமா வெற்றி உங்க பக்கம் தேடி வருது. இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம், பிசினஸ்ல ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள், சொந்தமா தொழில் பண்ணவங்கன்னா இப்ப ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா தொழில் சூப்பரா இருக்கும். படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே உத்திராடத்துல போங்க, தைரியம் பயணிங்க, எல்லாமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அரசியல் பலன் சூப்பரா இருக்கும். அதனுடைய புரட்டாசி மாத பலன் தனுசு ராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.